இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாகவும் வெயிட் லாஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சோயா சங்ஸை சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் மாற்றி இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு, முட்டைக்கோசு, வெங்காயம், தக்காளி எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் கூட நம்ம ராஜேஷ் கிச்சன் ஸ்ப்ரவுட்டட் ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அடை மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். ராகி மாவுக்கு பதிலாக கம்பு மாவு, சிவப்பரிசி மாவு, கருப்பு கவுனி அரிசி மாவு இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேணும்னா கடலை மாவு கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ப்ரோட்டீன், ஃபைபர், கால்சியம், அயன் அப்படின்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். தோசைக்கல்லை எடுத்து தட்டுற மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதும் தோசைக்கல்லை தட்டி ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோம்னா அவ்வளோதான், ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிரும். ரெண்டு மட்டும் சாப்பிட்டா போதும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹெல்தி ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.